அடுத்த வாரிச அறிவிக்க போகுது கருப்பு சிவப்பு. ஜால்ரா அமைச்சர்களுக்கு ஊ ஊதான். தமிழக அமைச்சராக உள்ள உதயநிதி விரைவில் துணை முதல்வராக நியமிக்கப்பட உள்ளதாக கோட்டை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. முதல்வர் stalin வெளிநாடு செல்லும் நிலையில் விரைவில் அமைச்சர் udhaiyanithistalin துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு கட்சியிலும் கட்சிக்கு வெளியே அதிகாரத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகார பலம் கூடிக்கொண்டே செல்கிறது. சமீபத்தில் பிறந்த நாளை கொண்டாடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் துணை முதல்வர் பொறுப்பு குறித்து அவரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, நான் எப்படி அதை சொல்ல முடியும், முதல்வர் தான் முடிவு எடுப்பார் என்று கூறினார். இதே போன்ற கேள்வி இதற்கு முன்பும் பல முறை அவரிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போதெல்லாம் எனக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிகிறது, இதையெல்லாம் உங்களுக்கு யார் சொல்கிறார்கள், எனக்கு அப்படி எதுவும் தகவல் வரவில்லையே, உங்களுக்கு யார் இது போன்ற தகவல்களை தருகின்றனர், எனக்கு அப்படி தெரியவில்லையே என்கிற ரீதியில் மறுத்தே வந்துள்ளார் udhaiyanithistalin. ஆனால் இந்த முறை அப்படி எதுவும் மறுக்காமல் அதையெல்லாம் முதல்வர் முடிவெடுப்பார் என்று சொல்லி உள்ளார். அதாவது துணை முதல்வர் பற்றி முதல்வர் முடிவெடுக்கட்டும் என்று உதயநிதி சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லியிருப்பதன் மூலம் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க stalin முடிவு செய்துவிட்டார். அதனை எப்போது அறிவிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என்று இளைஞரணி மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. முக்கியமாக பிறந்தநாள் விழாவில் உதயநிதி ஸ்டாலினுக்கு நிர்வாகிகள் கொடுத்த முக்கியத்துவம் பெரிய அளவில் கவனிக்கப்பட்டது. கடந்த பிறந்தநாளை விட இந்த பிறந்தநாளில் அவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பின்பும் உதயநிதி ஸ்டாலினின் துணை முதல்வர் பதவி திட்டங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த மாத இறுதியில் முதல்வர் stalin விரைவில் வெளிநாடு பயணம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஜனவரி 28ஆம் தேதி ஸ்பெயின் நாட்டுக்கு செல்கிறார் முதலமைச்சர் stalin. ஸ்பெயினை தொடர்ந்து ஆஸ்திரேலியா, அமெரிக்காவுக்கு செல்கிறார். முதல்வர் stalin வெளிநாடு செல்லும் நிலையில் விரைவில் அமைச்சர் udhaiyanithistalin துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. பல்வேறு கூட்டங்களை, முக்கியமாக மாவட்ட தலைமைச் செயலாளர்களுடன் நடக்கும் கூட்டங்களை எல்லாம் முதல்வர் stalin தலைமை தாங்காமல் வாரிசான உதயநிதியை தலைமை தாங்க வைத்துள்ளார். இது குறித்து மேலும் விசாரித்த பொழுது கடந்த 26ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டம் நடப்பதற்கு முதல் நாள் ஸ்டாலினை துரைமுருகன் சந்தித்தார் என்றும் அப்போது மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் பற்றி கூறப்படுகிறது. தினமும் 17-18 மணி நேரம் உழைக்கிறீர்கள், தேவையான அளவுக்கு ஓய்வெடுக்காமல் இருப்பது உடலுக்கு நல்லதல்ல தம்பி, கடினமான பொறுப்புகளை உதயாவிடம் பகிர்ந்து கொடுக்கலாம் என கூறியதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் அவருக்கும் நிர்வாகம் சார்ந்த விவரங்களை கையாள தெரிவது அவசியம். கடந்த 6 மாதங்களில் உதயாவின் நடவடிக்கைகளை கவனிக்கிறேன். நிறைய மெச்சூரிட்டி தெரிகிறது, நிர்வாகத்தில் நிறைய மெச்சூரிட்டி தெரிகிறது. மிக மிக முக்கிய விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், மற்றதை அவர் கவனிக்கிற மாதிரி உயர் பொறுப்பினை கொடுக்கலாம் என்று துரைமுருகன் வலியுறுத்தியதை ஆமோதிக்கிற மாதிரி எனக்கும் அந்த யோசனை இருக்குதுன்னு, துணை முதல்வராக்கி நிர்வாகத்தை அதிகாரப்பூர்வமாக கவனிக்க சொல்லலாமான்னு தோணுது என stalin சொல்லியிருக்கிறார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தலைவருக்கே அந்த எண்ணம் இருப்பதை உணர்ந்ததினால்தான் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் துரைமுருகன் பேசும்போது கலைஞர் ஸ்டாலினுக்கு காட்டிய தாமதத்தை உதயநிதிக்கு stalin காட்டக்கூடாது, உதயநிதியின் உழைப்பிற்குரிய உயரத்தை முதல்வர் stalin கொடுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டினார். அதனால் விரைவில் துணை முதல்வர் பொறுப்பு உதயநிதிக்கு கொடுக்கப்படும் என கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்தில் கருணாநிதி, stalin, udhaiyanithistalin, அப்புறம் அவரோட பையன் இன்பா உதயநிதி, அப்படி வாரிசு அரசியல் போயிட்டே இருந்தா திராவிட கட்சிக்காகவே உழைக்கிற நாங்கள் மற்றும் எங்க வாரிசு எல்லாம் என்ன பண்றது அப்படின்னு வாய்க்குள்ளேயே வெத்தலை பாக்கு போட்டு துப்ப கூட பயந்துக்கிட்டு அப்படியே முழுங்கிடுறாங்க ஜால்ரா அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி வாரிசு அரசியல் குறித்தும் அதன் ஜால்ரா அமைச்சர்களுக்கு பிம்பிலிக்கு புலாப்பிதான் என அரசியல் விமர்சகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர்.